அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். கடவுளே, பைரவன் அப்பப்போ குறைச்சது கண்ணில் தெரியுதே. அப்பா சொன்ன கதை ஞாபகத்துக்கு வருதே. மாறி மாறி வந்து வந்து போகுதே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? உனக்கு நாய் பிடிக்கிறவன் தான் புருஷனாக வருவான். கடவுளே, அப்பா சொன்னது ரெண்டு காதலையும் வந்து வந்து போகுதே. என்ன அது, மஞ்சுவோட முகமே அப்படியே மாறி போச்சு. தேவையில்லாத நேரத்தில் இந்த மணி வந்து தேவையில்லாததை சொல்லிட்டானே. மஞ்சு இப்போ நம்மளை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானே கண்டுபிடிக்க முடியலையே. உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் நாய் பிடிக்கிறவரா? ஏம்மா, தம்பி உங்ககிட்ட அதை சொல்லலையாம்மா? இந்த மணி சும்மாவே இருக்க மாட்டேங்கிறானே. இவன் சொன்னதை கேட்டு மஞ்சு என்ன பயங்கரமாக முறைச்சு பார்க்குறாளே. அது லேட்டாக சொல்லலாமேன்னு இருந்திருப்பாருமா. சரி, நான் வர்றேம்மா. தம்பி என்ஜாய் பண்ணுங்க. பயந்தா உண்மை தெரிஞ்சிடும். சமாளிடா சிவா. நான் கேட்டதுக்கு நீங்கள் இன்னும் பதிலே சொல்லலை. பதில் சொல்லுங்க. ஆமாம் மஞ்சு, நான் நாய் பிடிக்கிறவன் தான். என்னது, நாய் பிடிக்கிறவரா? கடவுளே, போச்சு, எல்லாமே போச்சு. பைரவன் குலைச்சது, அப்பா சொன்ன கதை எல்லாமே நிஜமாயிடுச்சே. நீங்கள் நாய் பிடிக்கிறவர்னு ஏன் முன்கூட்டியே சொல்லலை? என்னை புகழ்றது எனக்கு பிடிக்காது மஞ்சு. எனக்கு புரியலை. ஒரு முறை எங்கள் ஆஃபீஸில் ஃபங்க்ஷன், ஒரு டாபர்மென் நாய் சங்கிலியோட நுழைஞ்சிடுச்சு. எல்லாரும் பயந்துட்டாங்க. அந்த நாய் எங்கள் மேனேஜர் மேலே பாஞ்சப்போ நான் தைரியமாக அதை தடுத்து சங்கிலியை பிடிச்சி இழுத்து மேனேஜரை காப்பாற்றிட்டேன் மஞ்சு. அதனால் எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிது. அன்னையிலேருந்து ஆஃபீஸில் எல்லாருமே என்ன நாய் பிடிக்கிறவன்னு தமாஷா சொல்லுவாங்க. அதைத்தான் மணி அண்ணனும் சொல்லிட்டு போகிறாரு. இப்படி ஒரு கதை இருக்கா? ஆனாலும் நம்புகிற மாதிரி இல்லையே. அப்புறம் ஏன் அவர் சொல்ல விடாமல் தடுத்தீங்க? உங்களுக்கு நாயினாலே பிடிக்காது இல்லையா? நான் நாய் பிடிச்ச விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு தெரிஞ்சு என்னையும் பிடிக்காமல் போயிடுமோன்னு பயந்து தாங்க தடுத்தேன். எங்கே சுற்றினாலும் அங்கே தானே வந்து நிற்கிது. என்னாச்சுங்க? ஒன்றும் இல்லைங்க, கிளம்பலாம். மசால் தோசை. மனசில் இருக்கிற ஆசையே அந்தரத்தில் தொங்குது. இதில் மசால் தோசை வேற. மசால் தோசை வேண்டாங்க. தோசை வேண்டாம், ஓகேங்க. ஆனால் ஆசையாக ஏதோ சொல்ல வந்தீங்களே, அது என்னன்னு சொன்னால் சந்தோஷப்படுவேன். அதை யோசிச்சுட்டு சொல்கிறேங்க. ச்சே, எல்லாம் இந்த மணியால் வந்ததுங்க. ஆஃபீஸ் போய் அவனை வச்சுக்கிறேங்க. என்னது, சாப்பிடாமையே மஞ்சு எந்திரிச்சிட்டாளே. கடவுளே, மசால் தோசை வேஸ்ட்டாக போச்சே. கை கெட்டினது வாய் கெட்டலையே.
நம்ம சின்னத்தையே முடக்கிட்டாங்க. முடக்கினவங்கள அந்த பைரவரே பார்த்துக்குவாரியா. நன்றியுள்ள ஒரு ஜீவனோட சின்னத்தை முடக்கினவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க ஐயா. அது கூட பரவாயில்லைங்க. அது உனக்கு பரவாயில்லையா? இல்லைங்க, பேச்சு வாக்கில். சரி, மேலே சொல்லு. எந்த கட்சியிலையும் நம்மளை கூட்டணியாகவும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்களே. நம்ம ராம் உயிரோடு இருந்த வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்தது. அவன் ஆக்சிடெண்டில் எப்போ செத்தானோ அதிலிருந்து எல்லாமே அபச குணமாக தான் நடக்குது. ஆமாம், நீ சொல்கிறதும் சரிதான்யா. அட என்னது உங்கள் பிஏ இப்படி சொல்கிறாரு? அப்பனா இப்போ சுயேட்சையாக நிற்கிறீங்களே, இதுவும் அபசகுணமா? வாயை மூடுடி. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இந்த தொகுதியில் நான் எம்எல்ஏ ஆகணும்னு என்னோட கனவு. அட நீங்கள் கனவு கண்டா போதாதுங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும் இல்லை. போடுவாங்கடி. நானும் இருபது வருஷமாக பார்த்துட்டு தானே இருக்கிறேன். கவுன்சிலராக கூட வர முடியல. இதில் எம்எல்ஏ கனவு வேற. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. விடு நாராயணா, அரசியல்வாதி வீடுனாலே இதெல்லாம் சகஜம்தான். எது அரசியல்வாதி வீடு? இதுதாண்டி, நீங்கள் தான் சொல்லிக்கோணும். பாத்தியா நாராயணா, கட்டுன பொண்டாட்டி எவ்வளோ பங்கமாக என்னை கலாய்க்கிறா. இவளுக்காகவே இந்த இடைத்தேர்தலில் நான் ஜெயிச்சிடணும் நாராயணா. ம் பத்த ஓட்டில் ஜெயிச்சிடுவீங்களாக்கும். குசும்ப பாத்தியா நாராயணா, இன்னும் ஒரு வாரத்தில் ராமுவோட நினைவு நாள் வருது. அன்னைக்கு சிறப்பாக நம்ம ஊருக்கு விருந்தே வச்சிடுவோம். அப்படியே பைரவர் கோயில்லையும் ஒரு சிறப்பு பூஜை பண்ணிடுவோம். கண்டிப்பாக பைரவர் உங்களை ஜெயிக்க வைக்க மாட்டாருங்க. என்னடி சொல்கிற? நியாயமாக இருக்கணும். நீங்கள் எங்களுக்கு அரசியல் கற்றுத்தர வேண்டாம். சரி சரி, சாப்பிட்ற நேரத்தில் சண்டை வேண்டாம், சாப்பிடுங்க. ஏன் பங்கஜம் எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிற? உங்கள் மேலே இருக்கிற பாசம்தானுங்க. அது சரி, ஒத்த ஓட்டுன்னு சொன்னியே, அது யாரோட ஓட்டு? உங்களோட ஓட்டு தாங்க சொன்னேன். அடி பாவி, இவ ஒரு பொண்டாட்டியா? ம் ஒத்த ஓட்டுன்னு சொன்னால் யாரோடதுன்னு கேட்டால் அந்த ஓட்டு என்னோடதுன்னு சொல்கிறாளே.